வணக்கம். நாம் இப்போ இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஊத்துமலை என்கிற கிராமத்தில் நம்ம இருக்கிறது. வந்து அந்த ஜங்ஷன், இந்த ஊ அந்த ஊரோட ஒரு முச்சந்தின்னு சொல்லலாம். பஸ்ஸு திரும்புறதை நீங்கள் பார்க்குறீங்க, சங்கரன்கோயில் பஸ்ஸு. ஸோ இந்த வழி, அதாவது இந்த வண்டி போகுது இல்லையா, இது வந்து சங்கரன்கோயில் போகிற ரோடு. இந்த பஸ்ஸு நேராக அந்த பஸ்ஸு வர்றதுக்கு அந்த சைடு நேராக போனால் திருநெல்வேலி ரோடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆலங்குளம் போகிற ரோடு. இந்த ரோடு வழியாக போனால் தான் நம்ம வீடு இருக்குது. ஸோ அருமையான ஒரு கிராமம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ சர்ச்சு, அந்த சைடு ஆர்சி சர்ச் இருக்குது. இது வந்து பழைய காலத்து தியேட்டர், இப்போ அதில் இல்லை. அரிசி குடோனோ நெல் குடோனோ இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அருமையான ஒரு பஜார், ஒரு கிராமத்தில் ஒரு பஜார் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொசமட்டம் ஃபைனான்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட வணிக வளாகங்கள் இருக்குது. நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தீபப்பிரியம் காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு. கீழே வந்து ஒரு பதிமூணு கடைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏடிஎம்மும் இருக்குது. ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலை நீங்கள் பார்க்கலாம். அந்த காத்தாடிகள் வந்து காலங்காத்தாலே நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். மணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு, விடியல் விடிகிற நேரம். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளி சத்தங்கள் அருமையாக இருக்குது, நல்ல சூழல்.